வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர்கள் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன்.
தொடர்வன உள்நாட்டு செய்திகள்.
கிளிநொச்சி ஏரியின் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த அருள்நேசன் அருள்வதனன் என்ற இரு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் கட்டி சந்தையில் ஆட்களை ஏற்றுவதற்காக குறுந்தூர பேருந்து தரிப்பிடத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி நோக்கி பயணித்து மோட்டார் சைக்கிள் பேருந்தை முந்தி பயணித்துள்ள நிலையில் அதே திசையில் பயணித்த லொரியொன்று குறித்த மோட்டார் சைக்கிளை மோதியுள்ளது. லொரியின் சாரதி கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளதுடன் விபத்து தொடர்பான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியா நெழுக்குளம் பகுதியில் பெண் மருத்துவர் ஒருவர் ஆம்புலன்ஸ் வண்டியில் இருந்து குதித்துள்ளார். இச்சம்பவம் வவுனியா மன்னார் வீதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. ஆம்புலன்ஸ் வண்டியில் தன்னை கடத்தி செல்வதாக உணர்ந்து மருத்துவர் குதித்தமையால் பதற்றம் ஏற்பட்டு சாரதி மீது தாக்குதலும் நடத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மருத்துவர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டதுடன் ஆம்புலன்ஸ் வண்டியில் இருந்த சாரதி உட்பட இருவர் நெழுக்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் வண்டியும் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா மருத்துவமனையில் இருந்து நான்காம் கட்டி பகுதியில் உள்ள ஆயுர்வேத மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் வண்டியில் உணவு கொண்டு செல்வது வழமை. குறித்த உணவுகளை வழங்கிவிட்டு ஆம்புலன்ஸ் வண்டி வவுனியா நோக்கி பயணித்த போது வீதியில் நின்ற பெண் மருத்துவர் ஒருவர் வண்டியை மறைத்து ஏறியுள்ளார். குறித்த ஆயுர்வேத பெண் மருத்துவரை ஏற்றிக்கொண்டு வவுனியா நோக்கி சென்ற ஆம்புலன்ஸ் வண்டி வேப்பங்குளம் பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் எரிபொருளை நிரப்பிவிட்டு மீண்டும் மன்னார் வீதி ஊடாக நெழுக்குளம் நோக்கி புறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆம்புலன்ஸ் வண்டியில் இருந்த பெண் மருத்துவர் வண்டியின் கதவை திறந்து கீழே குதித்துள்ளார். இதனால் குறித்த மருத்துவர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். மேலும் அங்கு கூடிய மக்களிடம் தன்னை கடத்தி செல்ல முற்பட்டதாக பெண் மருத்துவர் தெரிவித்ததை அடுத்து ஆம்புலன்ஸ் வண்டியை மறைத்து அதன் சாரதி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் நெழுக்குளம் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். பொலிகண்டியில் இருந்து பொத்துவில் வரையாக தமிழ் பொது வேட்பாளரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தேர்தல் பிரச்சார பயணத்தின் ஒரு கட்டமாக இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைக்கப்பட்டுள்ள தியாக தீபம் திலீபன் நினைவு தூபியில் இருக்கும் திலீபனின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தியிருந்தார். அஞ்சலி நிகழ்வில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் சமூகங்களின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி பிரச்சார பயணத்தை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்தவர்களில் சுமார் எழுநூறு பேர் தற்போது நாட்டில் இல்லை என்று மாவட்ட தேர்தல் அலுவலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வேட்புமனு தாக்கல் செய்தவர்களில் சுமார் இருபது பேர் வரையில் உயிரிழந்து விட்டனர் என்றும் தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை பல்வேறு காரணங்களால் சுமார் ஐநூறு வேட்பாளர்கள் தற்போது கட்சி மாறியுள்ளனர் என்றும் கூறப்படுகின்றது. வெளிநாடுகளுக்கு சென்ற எழுநூறு பேர் பொருளாதார பிரச்சினைகள் காரணமாகவே நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்தவர்களின் தற்போதைய நிலைமையை கண்டறியும் விசேட நடவடிக்கை எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச அல்லது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்கிட்டால் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மீண்டும் வரிசை யுகத்துக்கு தயாராக வேண்டி வரும் என ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அச்சுறுத்தியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கருத்து தெரிவித்த அவர், சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தை மாற்றியமைத்தால் அந்த நிலைமை ஏற்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இம்முறை வாக்களிக்க வேண்டியது சிலிண்டரை தேடி சென்ற யுகத்தில் இருந்து வெளியேறுவதற்காகவே என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். என்னுடன் சிறந்த அணி உள்ளது, எம்முடன் இருக்கும் குழுவுக்கும் சவால் விடும் குழு வேறு எந்த கட்சியிலும் இல்லை என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
தொடர்வன இந்திய செய்திகள்.
பெண் மருத்துவரை பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தி கொலை செய்ததாக கைதான சந்தேக நபரான சஞ்சய் ராய் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் ஆர்ஜி கர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரவு பணியில் இருந்த முதுநிலை இரண்டாம் ஆண்டு பயிற்சி பெண் மருத்துவர் கடந்த ஒன்பதாம் தேதி சடலமாக மீட்கப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறையில் தன்னார்வலராக பணியாற்றிய சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டு கொல்கத்தா பிரசிடென்சி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரிடம் நேற்று முன்தினம் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டது. அப்போது மத்திய தடயவியல் குழு சிபிஐ குழுவை சேர்ந்த மருத்துவர்கள் சுமார் மூன்று மணி நேரம் சஞ்சய் ராயிடம் விசாரணை நடத்தினர். வாக்குமூலத்தில் சஞ்சய் ராய் கூறியதாவது: கடந்த எட்டாம் தேதி இரவு நானும் எனது நண்பனும் சேர்ந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தியிருந்தோம். அன்று இரவு இருவரும் சேர்ந்து இரு சிவப்பு விளக்கு பகுதிக்கு சென்றோம். அங்கிருந்து திரும்பி வரும் வழியில் ஒரு பெண்ணை மானபங்கம் செய்தோம். பின்னர் எனது காதலியுடன் செல்போனில் பேசினேன். ஆடையின்றி இருக்கும் புகைப்படங்களை அனுப்புமாறும் அவரிடம் கேட்டேன். கடந்த ஒன்பதாம் தேதி அதிகாலை நான்கு மூன்று மணிக்கு ஆர்ஜிகர் மருத்துவமனையின் கருத்தரங்கு கூடத்திற்கு சென்றேன். அங்கு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த பெண் மருத்துவரை பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தி கொலை செய்தேன். பின்னர் கொல்கத்தா காவல் குடியிருப்பில் உள்ள நண்பர் அனுபம் தத்தாவின் வீட்டிற்கு சென்றேன் என அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். YOUTUBE சேனல் மூலமாக பிரபல்யமாகி அதைத் தொடர்ந்து சினிமாவில் நடித்து வந்த பிஜிலி ரமேஷ் உடல்நலக்குறைவு காரணமாக இன்று காலமானார். YOUTUBE சேனல் ஒன்று நடத்தி பிராங்க் ஷோ மூலமாக மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான பிஜிலி ரமேஷிற்கு நடிகர் ரஜினி தீவிர ரசிகர் என்றும் இவரது பேச்சு மற்றும் முக பாவனைகள் ரசிகர்களிடம் தனி கவனம் பெற்றது. இதைத் தொடர்ந்து சினிமாவில் நடிக்கவும் இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. பொன்மகள் வந்தாள், நட்பே துணை, ஆடை, கோமாளி உள்ளிட்ட படங்களில் நடித்து சினிமாவில் தனக்கென இடத்தை தக்க வைத்த பிஜிலி ரமேஷ் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த சில நாட்களாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். அவரது இறுதிச் சடங்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு எம்ஜிஆர் நகரில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசாவின் புரி மாவட்டம் பிபிலி பகுதியில் பறவை காய்ச்சல் இனங்காணப்பட்டுள்ளதை அடுத்து சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக பிபிலி பகுதியில் உள்ள கோழி பண்ணையில் வளர்க்கப்படும் கோழிகளை அழிக்கும் பணிகள் நடைபெற்றன. இப்பணிகளில் பதிமூன்று குழுக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இப்பணிகள் நேற்று மாலை நிறைவுற்றது. இதில் மொத்தம் பதினோராயிரத்து எழுநூறு கோழிகள் கொன்று அழிக்கப்பட்டுள்ளன என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதன் அடுத்த கட்டமாக அருகிலுள்ள வீடுகள், கிராமங்களில் கோழிகளை அழிக்கும் பணிகள் இன்று நடைபெறுகின்றன.
தொடர்வன உலகச் செய்திகள்.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தானில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர்மழை காரணமாக பதினோரு குழந்தைகள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த அனர்த்தம் காரணமாக மேலும் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாக மாகாண பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மழையினால் ஐந்தாயிரத்து நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நூற்றி ஐம்பத்தி எட்டு வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் நூற்றி இரண்டு ஏக்கர் விவசாய நிலங்களும் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வீதிகளும் திடீர் வெள்ளத்தினால் அழிந்துள்ளதாகவும் கடும் மழை காரணமாக ஏழு பாலங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் நூற்றி முப்பத்தி ஒரு விலங்குகள் உயிரிழந்துள்ளதாகவும் ஊடகங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. சூடானில் பெய்து வரும் பலத்த மழையினால் நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு உடைந்துள்ளதை அடுத்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் இருபது கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் மேலும் பலர் உயிரிழந்திருக்கலாம் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. குறித்த பகுதி பல மாதங்களாக உள்நாட்டு போரில் பாதிக்கப்பட்ட பகுதியாகும். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பெய்த பலத்த மழையால் துறைமுக நகரமான போர்ட் சூடானில் இருந்து வடக்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அர்பாத் நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டே உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி அடையாளம் காண முடியாத அளவிற்கு அழிந்துள்ளதோடு மின்சாரம் மற்றும் தண்ணீர் குழாய்கள் சேதமடைந்துள்ளன. நூற்றி ஐம்பது முதல் இருநூறு பேர் வரை காணாமல் போயுள்ளதுடன் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் பேரின் வீடுகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த வெள்ளப்பெருக்கில் சிக்கி தங்க சுரங்க தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதே போன்ற சம்பவம் கடந்த ஆண்டு செப்டம்பரில் கிழக்கு லிபிய நகரமான டெர்னாவில் சூறாவளி காற்றுடன் பெய்த மழையினால் நீர்த்தேக்கத்தின் அணைகள் உடைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். சூடானின் முக்கிய செங்கடல் துறைமுகம் மற்றும் வேலை செய்யும் விமான நிலையத்தின் தாயகமாக இருக்கும் போர்ட் சூடானின் முக்கிய நீர்வளமாக இந்த நீர்த்தேக்கம் காணப்படுகின்றது. நீர்த்தேக்கம் உடைந்தமையினால் வரவிருக்கும் நாட்களில் நகரம் வறட்சியால் அச்சுறுத்தப்படலாம் என சூடான் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சங்கம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வருகின்றது. ரஷ்யாவின் கூர்ஸ்க் உள்ளிட்ட பிராந்தியங்களை உக்ரைன் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. இதன் காரணமாக இன்று அதிகாலை இரு கட்டங்களாக உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்ய ராணுவம் ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த ட்ரோன்களை உக்ரைன் ராணுவம் தாக்கியதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இத்தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்யாவின் சராதோவ் பகுதியில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதில் இருபது உக்ரைன் ட்ரோன்களை தாக்கி அழித்துள்ளதாக ரஷ்ய ராணுவம் கூறியுள்ளது. இந்த தாக்குதல்களினால் வானில் தகர்க்கப்பட்ட ட்ரோன்களின் பாகங்கள் சராதோவ் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் விழும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக குறித்த பகுதியில் விமானங்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்பான விளையாட்டு செய்திகள்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாரா ஒலிம்பிக் போட்டிகள் நாளை ஆரம்பமாக உள்ளன. இதன் ஆரம்பமாக பாரா ஒலிம்பிக் தீபம் பிரான்சையும் பிரித்தானியாவையும் இணைக்கும் சனல் துன்னல் என்னும் கடலுக்கு அடியில் செல்லும் சுரங்கப்பாதை வழியாக பிரித்தானியாவில் இருந்து பிரான்சிற்கு எடுத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் இருந்து அதிகளவான வீரர்கள் பங்கேற்பது இதுவே முதற் தடவை என்பதோடு இலங்கையைச் சேர்ந்த எட்டு தடகள வீரர்கள் அடங்கிய குழு ஒன்று இப்போட்டிகளில் பங்கேற்பதற்காக பிரான்சிற்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறவுள்ள மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இப்போட்டி அக்டோபர் மாதம் மூன்றாம் திகதி ஆரம்பமாக உள்ளது. அரையிறுதிப் போட்டிகள் பதினேழு மற்றும் பதினெட்டாம் திகதிகளிலும் இறுதிப் போட்டிகள் அக்டோபர் இருபதாம் திகதியும் நடைபெறும். இதேவேளை போட்டிகளுக்கான மேலதிக திகதியை சர்வதேச கிரிக்கெட் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா, இந்தியா, நியூசிலாந்து, பாகிஸ்தான் மற்றும் இலங்கை ஆகிய அணிகள் குழு ஏயிலும், தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, மேற்கத்திய தீவுகள், பங்களாதேஷ் மற்றும் ஸ்கொட்லாந்து அணிகள் குழு பியிலும் இடம்பெற்றுள்ளன.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்தி சுருக்கத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.